கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பத்தாம் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை வேளையில ஒரு புது உடன்படிக்கையினுடைய ஒப்பந்தத்துக்குள்ள நாம் இருக்கிறோம் என்பதை சத்தியத்தின் வாயிலாய் தெளிவுபடுத்தும்படியாய் கர்த்தருடைய ஆவியார் உங்களோடு கூட இடைபடுவாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தோரு ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவாவின் பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போன வைகள் அந்த பேழையிலே சிலராகி எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞான ஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலால் ரட்சிக்கிறது என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த காலை வேளையில நீங்கள் அறிய வேண்டிய ஒரு சத்தியம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கல்ல, மனம் திரும்பி இருக்கிறீங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க, உங்க பாவம் மன்னிக்கப்பட்டாச்சு, பாவம் மன்னிக்கப்பட்டாச்சு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாலே பாவம் நீக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெறுறீங்க, ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெறுறீங்க. இந்த ஞானஸ்நானம் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. நான் கொஞ்சம் எனக்குள்ள ஒரு கற்பனை, எனக்குள்ள ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, நான் எனக்கு என்னை விவாக மனைவியாக இயேசுவோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பழைய உடன்படிக்கை நாள்பட்டது, உருவழிந்து போன காலம் சமீபித்தது. புதிய உடன்படிக்கை என்ன அப்படின்னு கேட்டா ஜீவனுள்ள உடன்படிக்கை. ஏன்னா நான் ஜீவனுள்ள தேவனோடு கூட உறவாடுவதற்காக ஞான ஸ்நானத்தினால அது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றி நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து நம்மை இப்ப உயிர் தழுவினாலே ரட்சிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த நல் மனசாட்சியின் உடன்படிக்கையை சிலர் தள்ளிவிட்டு அப்படின்னு வேதம் சொல்லுகிறது.
இந்த உடன்படிக்கை சிலர் தள்ளிவிட்டார்கள் என்று வேதம் சொல்லும். ஆனால் நீங்கள் தள்ளிவிடாமல் இன்றைக்கு வரைக்கும் அந்த உடன்படிக்கையை காத்து கொண்டிருக்கீங்க பாத்தீங்களா? உங்களை கர்த்தர் என்ன செய்வார்னா உயிர்த்தெழுந்த வல்லமையினால் உங்களை என்ன செய்வார்? நிரப்புவார். கஷ்டமான காலத்திலும் கர்த்தரை சார்ந்திருந்த நீங்கள் ஆசீர்வாதமான காலங்களிலும் கர்த்தரை சார்ந்திருப்பீர்கள். நிச்சயம் தானேங்க, நிச்சயம் தானே. வாழ்க்கை என்பது நாம் இயேசுவோடு கூட வாழ்வதற்காக நமக்கு குறிக்கப்பட்ட காலங்கள். கணவன், மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பேத்திகள், எப்படி பாருங்களேன் தலைமுறையை கர்த்தர் எப்படி மாற்றுறார் பாருங்களேன். ஒன்றும் இல்லாதிருந்த நம்மை இந்த உடன்படிக்கையினால தேவன் எவ்வளவு மாற்றத்தை உண்டாக்குறார் பாருங்களேன். அப்ப நம்ம இந்த இந்த மாசத்துல உடன்படிக்கையை ஏன் முக்கியத்துவப்படுத்துறோம் அப்படின்னா, அந்த உடன்படிக்கை ரத்த சம்பந்தமான உடன்படிக்கைங்க. நீங்க ஞானஸ்தானம் பெற்றீங்க பாத்தீங்களா, பரலோகத்துல உங்களுக்கு பெயர் எழுதப்பட்டிருக்கு. பூமியில நீங்க வாழ்றீங்க, ஆனா எங்க வாழ்றீங்கன்னா தேவ ராஜ்யத்துக்குள்ள வாழ்றீங்க, குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள வாழ்றீங்க. அப்படிதான் கொலோசெயர் ஒண்ணாம் அதிகாரத்துல சொல்றாரு, தம்முடைய குமாரனுடைய அன்பின் ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்களாய். அப்ப தேவனுடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம், பாதுகாப்பா இருக்கிறோம். நல்லா கவனிக்கணும், விசுவாசிக்கணும். நான் பாதுகாப்பா இருக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், நான் சுகமா இருக்கிறேன், நான் சமாதானமா இருக்கிறேன். என்னோடு கூட இயேசு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், நானும் அவரோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். இந்த உடன்படிக்கை என்னை விட்டு ஒரு கால் நீங்காதபடிக்கு அது நல் மனசாட்சி எனக்குள்ளே கொண்டு வருகிற நல்ல மனசாட்சி உடையவர்களா இருங்க. இன்னைக்கு நேருடைய மனசாட்சி கெட்டு போயிடுச்சுங்க. சரி சொல்லுவாங்க, மனசாட்சி இல்லாம பேசுறான் பாரு அப்படிம்பாங்க. எல்லா தவறையும் செய்வாங்க, ஆனா தப்பு செய்யாத மாதிரி நடிப்பாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களை விட்டு நீங்க விலகி இருக்கணுங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகணும்ல. இயேசு கிறிஸ்து நம்மோடு உடன்படிக்கை பண்றாரு. சோத்திரம். ஒரு ஜலத்தினால் ஒரு உடன்படிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, இது ஒரு ஒப்பந்த உடன்படிக்கை. மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையில் நிலைத்திருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, உங்களை தொட முடியாது. ஆபிரகாம தொட முடியல, ஏன்? கர்த்தர் கூட இருந்தார், பாதுகாத்தார். லோத்துவ தொட்டுட்டாங்கல்ல, அந்த லோத்துவை காப்பாற்றுறவங்க போனாலும் அதே மாதிரி உங்களை யாரும் தொட முடியாது. உங்க குடும்பத்தில் யாருக்கும் பிரச்சனைனா நீங்க தரப்பில் இல்லைங்க, கர்த்தர் கேட்டு குணமாக்குவார், அழிவிலும் தப்பு வைப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில ஒரு உடன்படிக்கையின் சத்தியத்தை நீர் எங்களோடு கூட பேசும்படியா அனுக்கிரகம் பண்ணினீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பேசுங்க, ஆசீர்வதிங்க. கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் உண்டாகட்டும். உம்மை விட்டு பிரியாத ஒப்பந்த உடன்படிக்கையில் நிலைத்திருக்க உதவி செய்கிறார். உம்முடைய ஆசீர்வாதத்தை அனுபவித்து வாழ உதவி செய்யுங்க, ஆரோக்கியப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.